Baba தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். நம்ம சாயப்பாவுடைய பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக குரு சரணம், குருவை சரணம் அடைஞ்சி உங்கள் சாய்ராம்ஜி உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். பேசுகிறது வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உலகெங்கிலும் இருக்கிற சாய் சொந்தங்களுக்காக நல்ல வார்த்தைகளை இனிமையான பொழுதாக நமக்கு நடக்கணும், கிடைக்கணும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். பொதுவாக நம்ம பிள்ளைங்க எல்லாருமே இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கலை, அந்த மாதிரி சுய பச்சாபதாபத்திலே இருக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. இந்த பதிவை கேளுங்க. கண்டிப்பாக 12 மணி நேரத்தில் நல்லது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நம்ம பிரபஞ்சத்தோட ஒட்டி உறவாடி சந்தோஷமாக இருக்கணும். நமக்கு நிறைய நல்லது நடந்திருக்குது, அதையெல்லாம் மறந்துடுறோம். அதை மறந்துட்டு எதெல்லாம் நடக்கலையோ, எதெல்லாம் சரியில்லாமல் இருக்குதோ, அந்த சரியில்லாமல் இருக்கிறதையும் நடக்காத விஷயங்களையும் தூக்கி, அதுதான் துன்பம். அந்த நடக்காத விஷயத்தை நம்ம நினச்சா தான் நமக்கு துன்பம். அந்த துன்பத்தை எடுத்து நம்ம தோளில் வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு அழுதுகிட்டு தொடர்ச்சியாக நம்ம வாழ்க்கை முழுவதும் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டு அழுது அழுது நினச்சி நினச்சி மருவி மருவி சுய பச்சாதாபத்தில் இருந்துக்கிட்டு நல்லபடியாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை நாமளே உருவாக்கிக்கிறோம். அதுதான் நடக்குது. அடுத்தவங்களை பார்க்கும்பொழுது அவங்க ஏதோ ஜோரையாக, ரொம்ப ஜோராக இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. இந்த பாருங்க, கெவலி அடிக்குது. கெவலி அடித்தாலே அது உண்மைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஒத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா வந்து நான் இந்த தலைப்பு பேசும்போது கெவலி நமக்கு அடிக்குது. ஏன் நடக்கும்? 12 மணி நேரத்தில் நல்லது நடக்கும்ன்றத அவர் சொல்கிறார், நான் சொல்லலை. அப்பா சொல்கிறார், 12 மணி நேரத்தில் நல்லது நடக்கும். யாரெல்லாம் யாரெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்களோ, யாருக்கெல்லாம் நோய் இருக்குதோ அந்த நோய் அவங்களை விட்டு போயிடும். 12 மணி நேரத்தில் டிஸ்சார்ஜ் ஆவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. யாருக்கெல்லாம் நோய் இருக்கிறதா பயம் இருக்கிறதோ அவங்களுக்கு எடுத்த டெஸ்டெல்லாம் நல்ல டெஸ்ட்டாக வரும். எல்லாமே நெகட்டிவாக வந்து இவங்க பாசிட்டிவாக இருப்பாங்க. இவங்க மனசு பாசிட்டிவாக இருக்கும், நோய் நெகட்டிவாக இருக்கும். அதை தான் சொல்ல வரேன். ஏன் இப்படி திடீர்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது பாபா சொல்ல சொன்னது. இந்த விஷயம் பாபா சொல்ல சொன்னது. பாபா உள் மனசில், ஆழ் மனசில் இதை சொல்ல சொன்னது. ஏன்னா இந்த உலகமே கிட்டத்தட்ட ஒரு டிப்ரெஸான ஒரு சூழ்நிலையில் இருக்குது.
உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஆழ்ந்த ஒரு சோகத்தில் இருக்குது. எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு சுனாமி வந்தால் கடற்கரை ஓரத்தில் இருக்கிற மக்களுக்கு தான் பாதிக்கும். ஒரு எரிமலை வெடிச்சதுனாக்கா அந்த எரிமலை இருக்கிற பகுதியை மட்டும்தான் பாதிப்பு உண்டாகும். புயல் அடித்தாலோ பூகம்பம் வந்தாலோ அந்த மாநிலத்துக்கோ அல்லது அந்த நாட்டுக்கோ மட்டும்தான் ஒரு இடைஞ்சல். ஆனால் இது உலகம் முழுவதும், பூமி பந்து முழுவதும் ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலாக வந்திருக்குது. இதிலேருந்து மீண்டு வரணும். இதனால் எல்லா பிரச்சனையும் வருது. இந்த ஒரு பிரச்சனையினால் எல்லா மக்களுக்கும் எல்லா தரத்துலேயும் எல்லா தரப்புலேயும் பிரச்சனை வருது இல்லையா? அதுதான், அதுலேருந்து வெளியில் வரணும் நம்ம. அதுக்காகத்தான் நம்ம அப்பா இதை சொல்ல சொல்கிறார். யாரெல்லாம் நம்பிக்கையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது பாதிப்பு ஏற்படாது. நோய் கூட நம்ம நினைக்கிற மாதிரி தான் நோய் கூட நம்மளை தாக்கும். வள்ளுவர் சொன்னார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்னு சொன்னார். துன்பத்துக்கே துன்பத்தை கொடுத்து தூரமாக ஓட்டணும், துரத்தணும் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். சொல்கிறது ஈஸி, ஆனால் அந்த மாதிரி முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. அப்படி தானே? கண்டிப்பாக நம்ம அப்படி இருக்க முடியும், இருக்கணும். அதுதான் இந்த வாழ்க்கையில் தேவைப்படுது. அதனால தான் பாருங்கள், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நமக்கு இந்த நோய் போயிடும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக போயிடும். நமக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம உள் உணர்வு நமக்கு நல்லா சொல்லும். அந்த வேலைக்கு போகும்பொழுதே நமக்கு உள்ளுணர்வு நமக்கு சொல்லிடும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர்மனம் மோனத்தை அப்படின்னு சொன்னான். மனசு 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 என்ன நினைக்குதோ அது நடக்கும். அதனால் மனசை நல்லபடியாக திருப்பி, எப்படி நம்முடைய வாகனங்களை ஓட்டும் பொழுது நம்ம போய் சேர வேண்டிய அந்த முகத்திலேயே அந்த திசையிலேயே அந்த வாகனத்தினுடைய முகப்பை நம்ம வச்சுக்கிட்டு வண்டியை செலுத்துகிறோமோ அதே மாதிரி நம்ம மனசை ஒரு குறிக்கோளை நோக்கி நம்ம செலுத்தணும். அந்த மாதிரி செலுத்துறதுனால தான் இந்த பிரார்த்தனை கோபுரம், இந்த வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இது எக்கச்சக்கமான பாபாவுடைய அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு பிரார்த்தனை கோபுரம், இரும்பு கோட்டை, வஜ்ரக்கோட்டை அப்படின்னு சொல்லலாம். பாபானுடைய பிள்ளைகளுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இது யார் நடத்துனது, இது யார் செஞ்சது, யார் உருவாக்கினது, எப்படி உருவாச்சு, எதுக்காக உருவாச்சு, என்ன அப்படின்னா இதெல்லாம் ஒரு மையப்புள்ளி. அப்பாங்கிற ஒரு மையப்புள்ளியில் இந்த அகிலமே ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் ஒரு சின்ன பகுதி, அதில் ஒரு சின்ன புள்ளி இந்த பிரார்த்தனை கோபுரம், வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். இது நடக்கும்னு யாராவது நினச்சுமா? இது மாதிரி வரும்னு யாராவது நினச்சுமா? இல்லையே. ஆனால் முதல் முதல்ல நினைக்கும் போது அப்பாவுடைய பேரை சொல்லி ஆத்மார்த்தமாக பக்தியோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிரார்த்தனை கோபுரம் இன்றைக்கி வந்து பல்கி பெருகி நிறைய இடங்களில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு உலகெங்கிலும் உலகம் முழுக்க நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்துக்கு மக்கள் வர்றாங்க. அதை தான் சொல்லணும். பெருங்களத்தூர்லேருந்து விஜயா அப்படின்றவங்க, நம்முடைய இன்னும் நிறைய சகோதரிங்க, லதா, கீதா, இன்னும் இன்னும் நிறைய சகோதரிங்க, பத்மினி, இன்னும் எக்கச்சக்கமாக நம்ம லோக்கல்லையே நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. திலகா, இந்த மாதிரி வெளியூரில் அமெரிக்காவில் சகோதரி ஹேமா, சகோதரர் மயில்வாகனன் கிருஷ்ணபிள்ளை, பெங்களூர்லேருந்து கீதா கஸ்தூரி, விஜயா, அண்ணா நகர்லேருந்து வசந்தி, மைசூர்லேருந்து ராஜேஸ்வரி, பிரான்ஸ்லேருந்து பொன்சியா, ஆஸ்திரேலியாவிலேருந்து தயாபரன், இன்னும் இன்னும் நிறைய சண்முகம், ரோசலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி சிங்கப்பூர்லேருந்து, பாக்கியத்தம்மா, இந்திரா, லதா, மீனா, ஷகிலா, நம்முடைய மகள் இன்னொரு பொன்சியா, மகன் மலேசியாவிலேருந்து ரகு, சகோதரி மும்பை வனஜா, குவைத் குப்பாயி, குவைத்தில் ஷாம்லா, சிரோன்மணி, லண்டன் ராஜி சிரோன்மணி, கத்தாரில் தனலட்சுமி, ராஜ் சுந்தர், டி நகர்லேருந்து கோபாலகிருஷ்ணன், ராமநாதபுரத்துலேருந்து இந்திரா ராகவன், டெல்லியிலேருந்து கலா நாகராஜன், டெல்லியிலேருந்து பாராளுமன்ற ஒரு அலுவலகத்தில் பணியில் இருக்கிற மோகன சுந்தர் ஐயா, சுவிட்சர்லாந்துலேருந்து கிருஷ்ணவேணி ராணி, கனடாவிலேருந்து மகாதேவி பத்மினி, இன்னும் இன்னும் எக்கச்சக்கமாக சொல்லிட்டே போகலாம். அது வந்து விரிந்து பறந்து நடக்குது. எதனால் நடக்குது? யாராவது ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தால் அவங்க எல்லாம் இங்கே வர்றாங்க. ஒரு சுமை தாங்கி கல் மாதிரி இது இருக்குது.
வழிப்போக்கனுக்கு வழியெல்லாம் நடந்து சுமையை தாங்க முடியாமல் அந்த நிலையில் இருக்கும்பொழுது அந்த சுமையை கொண்டு வந்து அந்த கல்லில், அந்த சுமை தாங்கி கல் மேலே வச்சுட்டு கொஞ்ச நேரம் இவனும் உட்காந்து இளைப்பாரி களைப்பாரி மீண்டும் எடுத்துக்கொண்டு சுமந்துக்கிட்டு போகிற மாதிரி இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களெல்லாம் இங்கே கொண்டு வந்து வச்சு கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு மீண்டும் போகக்கூடிய ஒரு நல்ல நிலை அப்பா தருவார். அந்த மாதிரி தான் இந்த பிரார்த்தனை கூப்பிட்றோம். So relax please, relax please, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். எல்லாரும் உட்காருங்க. அமைதியாக கொஞ்ச நேரம் நம்ம தியானம் பண்ணலாம், அல்லது அமைதியாக எல்லாரும் பிரார்த்தனை பண்ணலாம். பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதுதான் பிரபஞ்சத்துடைய விதி. உலகத்தில் இருக்கிற எல்லா முனிவர்களும் யோகிகளும் சித்தர்களும் அதை தான் செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் 12 மணி நேரத்தில் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். முதல்ல நம்ம ஆரம்பித்த அந்த தலைப்புக்கு கீழே இன்னும் 12 மணி நேரத்தில் அப்பா சாயப்பா நமக்கு எந்தெந்த நோயெல்லாம் இருக்குதோ, யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரத்துக்காகவும், நோயிலிருந்து மீண்டு வரத்துக்காகவும், நல்லபடியாக அவங்க வாழ்கிறதுக்காகவும் நம்ம எல்லாருடைய பிரார்த்தனையும் எல்லாருடைய வேண்டுதல்களும் நிறைவேறணுன்றதுக்காக நம்ம ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் பிரபஞ்சத்தை நோக்கி பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டி கண்ணை மூடி தியானம் பண்ணுவோம். கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் பண்ணுவோம். Om Sai Ram, Om Sai Ram. எல்லாம் வல்ல சர்க்குரு சாய்நாதா, உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம். உங்கள் பாதங்களே எங்களுக்கு சொர்க்கமாக நினைத்து உங்கள் பாதத்தை நாங்கள் சரணாகதி அடைந்திருக்கிறோம். எல்லா வேண்டுதல்களையும் உங்களிடத்திலே நாங்கள் வைத்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த நிமிடத்திலே என்ன வேண்டும் என்று மட்டும்தான் தெரிகிறது. எதிர்காலத்திலே நாங்கள் எப்படி இருப்போம், எதிர்காலத்திலே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் அறியோம். ஆகினாலே எல்லாம் வல்ல சர்க்குருவே, நீங்கள் அனைத்தையும் அறிவீர்கள். முக்காலத்தையும் உணர்ந்த நீங்கள் எங்களுடைய காலத்தை சரி செய்து எங்களுடைய எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக நாங்கள் எதை நோக்கி பயணப்பட வேண்டுமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் என்ன நோக்கத்திற்காக எங்களை படைத்தீர்களோ அந்த நோக்கம் சரிவர நிறைவேறுவதற்காக நீங்கள் எங்களுக்கு வாழ்த்துக்களை தர வேண்டும், எங்களுக்கு வழிகளை தர வேண்டும். ஏதாவது இடர்பாடுகள் இருந்தாலும் எங்கள் கர்ம வினைப்படி தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அந்த தடங்கல்களை எல்லாம் சரி செய்து நேரான பாதையிலே நல்லபடியாக எங்களை வழிநடத்தி செல்ல உங்களை நாங்கள் வேண்டுகிறோம்.
இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு நிறைவாக அனைத்தையும் இதுவரை தந்து வந்திருக்கிறது. இந்த பிரபஞ்சம் எங்களோடு ஒத்துழைத்திருக்கிறது. ஒரு சில நேரங்களிலே நாங்கள் தான் பிரபஞ்சத்தோடு, இந்த இயற்கையோடு இயைந்து வாழாமல் அதற்கு எதிராக வாழ்ந்திருக்கிறோம். அதற்காக உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். பிரபஞ்சத்திடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எந்த இடத்துல பிறக்க வேண்டும், எந்த வேலைகளை செய்ய வேண்டும், எங்கள் எண்ணங்கள் எப்படியான விதத்திலே அமைய வேண்டும் என்பதை நிர்ணயித்து அனுப்பி வைத்த நீங்கள் எங்களுடைய முடிவுகளையும் தெரிந்திருப்பீர்கள். எங்களுடைய இறுதி காலத்தில் நாங்கள் எப்படியெல்லாம் இருப்போம் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். எனவே நீங்களே எங்களை நல்லபடியாக வழி நடத்துவீர்கள் என்பதையும் நாங்கள் இப்பொழுது புரிந்து கொண்டோம். இதுவரை நாங்கள் பிறந்து இந்த நிமிடம் வரை எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள். உணவு முதற்கொண்டு, உள்ளே போகின்ற வெளியே விடுகின்ற காற்று முதற்கொண்டு, மூச்சு முதற்கொண்டு, ஆரோக்கியம் முதற்கொண்டு எல்லாவற்றையும் நீங்களே எங்களுக்கு அளித்திருக்கிறீர்கள். அதற்காக நன்றி, நன்றி சாயப்பா, நன்றி. எங்களுக்கு இனியும் இனியும் எங்களுக்கு இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை, நோக்கத்தை புரியாமல் இருந்து, புரியாமல் நடந்து, தேவையில்லாமல் குழப்பத்திலே வாழ்ந்து, எது நல்லது எது கெட்டது என்பதை அறியாமல் இருந்திருக்கிறோம். இனிமேலாவது எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது, எது தேவை எது தேவையில்லை என்பதை நீங்கள் உணர்த்தி நல்லபடியாக இருக்கின்ற வரை எங்களை நல்லபடியாக நடத்தி மற்றவர்களை வாழ வைத்து நாங்களும் வாழக்கூடிய தகுதியை எங்களுக்கு தர வேண்டும் சாயப்பா. எல்லாம் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும், நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்பி, அந்த நம்பிக்கையிலேயே எப்படி ஒரு சிறு குழந்தை தன்னுடைய தாயினுடைய மடியிலே இருக்கின்ற பொழுது மிகவும் நம்பிக்கையாக இருக்குமோ, அதைவிட நம்பிக்கையாக நாங்கள் உங்கள் பாதங்களிலே, உங்கள் மடியிலே நாங்கள் தவழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த குழந்தை தாய் நிலை எங்களுக்கு எப்பொழுதுமே தேவை, எப்பொழுதுமே தேவை அப்பா. எங்களைப் போல கொடுத்து வைத்தவர்கள் யாரும் இல்லை அப்பா. உங்கள் மடியிலே தவழ்கின்ற பொழுது எங்களுக்கு நிறைவாக இருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு வந்து நாங்கள் சிறிது நேரம் அமர்ந்தாலும் கூட எங்களுக்கு நிறைவான நிறைவான ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது.
அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாதப்பா. அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாது. எப்பொழுதுமே இங்கேயே இருந்து விடலாம் என்று எண்ணுகிறோம். ஆனால் கடமைகள் எங்களை தடுக்கிறதப்பா. கடமைகள் எங்களை தடுக்கிறது. அதிலிருந்து, அந்த கடமையிலிருந்து தவறாமல் வழுவாமல் உலக நீதிப்படி நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கிறதப்பா. அப்படி செல்வதனால்தான் எங்கள் கடமைகளை முடிக்க முடியும் என்கின்ற முனைப்போடு செல்லுகின்ற நாங்கள் உங்கள் துணையோடு, உங்களை நினைத்து கொண்டே, உங்களுடைய ஆறுதலோடு, நீங்கள் இருக்கிறீர்கள் என்கின்ற ஆறுதலோடு நாங்கள் பயணப்பட்டு வருகிறோம் அப்பா. பயணப்பட்டு வருகிறோம். தொடர்ச்சியான பயணத்தை, நீட்சியான பயணத்தை நீங்கள் தருகிறீர்கள், நீங்கள் தருகிறீர்கள். எத்தனை காலத்திற்கு, எத்தனை காலத்திற்கு இது நீடிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்னும் 12 மணி நேரத்தில் எங்களுக்கு நல்லதை மட்டுமே தருவீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனை செய்கிறோம் அப்பா. நாங்கள் செய்கின்ற இந்த பிரார்த்தனை நல்ல விதத்தில் உங்களை வந்து அடையும். எங்கள் எண்ணங்களெல்லாம் உங்களை வந்து அடையும் அப்பா. எங்களுடைய வருத்தங்கள் எல்லாம் தீரும் அப்பா. எங்களுடைய நோய்களெல்லாம் மறைந்து போகும் அப்பா. எங்களுடைய சௌகரியமில்லாத சூழ்நிலை, எந்த நேரத்திலுமே நாங்கள் உங்கள் மடியிலே தவழுகின்ற ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வேண்டும் அப்பா. ஒரு நிமிடம் கூட இனிமேல் உங்களை விட்டு பிரிய மாட்டோம், பிரியவே மாட்டோம். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் மடியில இருந்து நாங்கள் அந்த சுகத்திலேயே மடிந்து போகக்கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்பா, தயாராக இருக்கிறோம். மடிவது என்பது உங்கள் கரங்களில் இருக்கிறது. மடிவதா இல்லையா, அல்லது தொடருமா, அல்லது இத்தோடு நின்று விடுமா என்பதும் எங்களுக்கு தெரியாது. கண்ணை மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் கூட உங்கள் கருணைதான். அதை திறந்துவிட்டு இருளை நீக்கி, மருளை நீக்கி, ஒரு பொருளை பார்க்கின்ற ஒரு நல்ல பார்வையை, ஒளியை கொடுத்து எங்களுக்கு ஒளி விளக்காக, குருவாக, குறையில்லாத கோவிந்தனாக நீங்களே எங்களுக்கு காட்சி தருகிறீர்களப்பா. ஆகையினால் இன்னும் இன்னும் 12 மணி நேரத்தில் எங்களுக்கு விடியலை தாருங்கள், விடியலை தாருங்கள், விடியலை தாருங்கள். இந்த விடியல் புது விடியலாக இருக்கும். இந்த விடியல் எங்களுக்கு புது விடியலாக இருக்கும்.
இனிமேல் எந்த விதமான நோயும் எங்களை தாக்காமல், எந்த தொல்லையும், கடன் தொல்லை, உடன் பிறந்தவர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை முடையில்லாமல் செய்யக்கூடிய ஒரு தகுதியை தர வேண்டும். பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், எங்களை பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உற்றவர்களுக்கு, மற்றவர்களுக்கு, நண்பர்களுக்கு, அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கு கை நீட்டி வாங்கிய கடனை கொடுக்க வேண்டிய தகுதியை எல்லாவற்றையும் கொடுக்குகின்ற ஒரு நல்ல நிலையை அப்பா நீங்கள் தருவீர்கள். இன்னும் 12 மணி நேரத்தில் அதை தருவீர்கள். இதோ குயில் கூவுகின்ற சப்தம் கேட்கிறது. அது எங்களுக்கு நல்லதொரு சமிக்ஞையாக, சகுனமாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் பேசுகின்ற பொழுதெல்லாம் பல்லி கத்துகின்ற ஒரு ஒலி கேட்கிறது. அதுவே எங்களுக்கு நல்ல சமிக்ஞையாக, வெற்றியாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் அப்பா. நிறைவாக நிறைவாக எங்களுக்கு எல்லாம் கிடைத்து விட்டது. இந்த நிமிடம் எங்களுக்கு எல்லாம் கிடைத்து விட்டது. இந்த பிரபஞ்சம் எல்லாவற்றையும் எனக்கு கொட்டி கொடுத்திருக்கிறது. மகிழ்ச்சியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆரோக்கியமெல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நீண்ட நெடிய இந்த வாழ்க்கையில் எந்த விதமான நெருடல்களும் துன்பங்களும் இல்லாமல் நாங்கள் நல்ல விதமாக வாழ்வதற்காக நீங்கள் வந்து விட்டீர்கள். எங்களுக்கு எல்லாவற்றையும், எல்லா மகிழ்ச்சியும் தந்து விட்டீர்கள். ஆரோக்கியத்தை தந்து விட்டீர்கள். ஆகவே உங்களுக்கு நன்றி. அப்பாவிற்கு நன்றி, சாயப்பாவிற்கு நன்றி, சகலருக்கும் நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. Om Sai Ram. ஜெய் சாய்ராம்.